Panithuligal/மரணமும் உயிர்த்தெழுதலும், டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தீமையை வெல்லுதல். அவர்களுடனே ஜெப ஆலயத்திலேயே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவன், ஐயோ, நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னாரென்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான். மார்க் ஒன்று இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. நீங்கள் தீய ஆவியால் துன்பப்படுகிறீர்களா? நுட்பமான சோதனைகளாலா? உண்மையான துன்புறுத்தலாலா? கிறிஸ்துவின் வாழ்க்கையை பார்ப்போம். இயேசு அடிக்கடி தீய ஆவிகளை சந்தித்தார். இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போ என்று அதை அதட்டினார். உடனே அந்த அசுத்த ஆவி அவனை அலைக்கழித்தது. மிகுந்த சத்தமிட்டு அவனை விட்டு போய்விட்டது. மார்க் ஒன்று இருபத்தைந்து இருபத்தாறு. பிசாசுகளுடன் கிறிஸ்து நீண்ட நேரம் உரையாடவில்லை. அவர் அவைகளிடம் ஓடுமாறு கட்டளையிட்டார். எல்லாம் ஆச்சரியப்பட்டு, இதென்ன, இவர் அதிகாரத்தோடு அசுத்த ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவைகள் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று தங்களுக்குள்ளே ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். மார்க் ஒன்று இருபத்தேழு. நீங்கள் தீய சக்திகளால் தாக்கப்பட்டால் உதவிக்கு தேவனை அழைக்கலாம். ஜெபிப்பதின் மூலமும் மனம் திரும்புவதன் மூலமும் அவருடைய வார்த்தையை படிப்பதின் மூலமும் அவரை துதிப்பதன் மூலமும் அவரை நெருங்குங்கள். நீதிமொழிகள் மூன்று வசனங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தாறு, இரண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழில் விசேஷித்த பலத்தை ஊக்கத்தையும் நீங்கள் காணலாம். நீங்கள் ஆன்மீக ரீதியில் பலவீனமாக இருந்தால் வேதாகம சத்தியத்திற்கு செல்லுங்கள். அவருடைய வாக்குறுதிகள் பலன் தரும். திருச்சபையில் சிறப்பு ஜெபம் செய்யலாம். மிக முக்கியமாக தேவனின் கவசத்தை அணிந்து கொள்ள நேரம் ஒதுக்குங்கள். மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் முன்னின்று எபேசியர் ஆறு பன்னிரெண்டுல வாசிக்கிறோம். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள் என்று எபேசியர் ஆறு பதினொன்று கூறுகிறது. நாம் அனைவரும் சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுவோம். இன்றைய செயலில் காட்டுங்கள். தீமையை எப்போதாவது சந்தித்திருக்கீங்களா? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு சங்கீதம் ஐம்பத்தாறு மூன்று, எபேசியர் ஆறு வசனங்கள் பத்து முதல் இருபது, ஒன்று யோவான் நான்கு நான்கு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.